பத்திரிகை சகோதரர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய பாரத தேசத்தினுடைய வளர்ந்த இந்தியாவினுடைய மோடி அரசு இந்த வளர்ந்த இந்தியாவிற்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. பதினோரு ஆண்டு காலம் முடிந்து பனிரெண்டாவது ஆண்டிலே நம்முடைய மத்திய அரசாங்கம் அடியெடுத்து வைத்திருக்கக்கூடிய இந்த நல்ல நிகழ்விலே மோடி அரசாங்கம் செய்த சாதனைகளை எல்லாம் மக்கள் மத்தியிலே எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதற்காக தேசம் முழுவதிலுமாக கடந்த நேற்று, இன்று, நாளை மூன்று தினங்கள் பத்திரிகை பத்திரிகையாளர்களை சந்தித்து மத்திய அரசாங்கத்தினுடைய சாதனைகளையும் வளர்ந்த இந்தியா எப்படி இருக்கின்றது என்பதை மக்கள் மத்தியிலே உங்கள் வாயிலாக சொல்ல வேண்டும் என்பதற்காகவும் அழைத்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே இன்றைக்கு தூத்துக்குடி மரியாதைக்குரிய நம்முடைய தெற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் சித்திரங்கதன் அவர்களும், வடக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய சரவணகிருஷ்ணன் அவர்களும், ஓபிசி அணியினுடைய மாநில பொறுப்பாளர் மரியாதைக்குரிய நம்முடைய விவேக ரமேஷ் அண்ணா அவர்களும் மற்றும் இளைஞர் அணியினுடைய அர்ஜுன் பாலாஜி அவர்கள் எல்லோரும் இருந்து வந்திருக்கின்றார்கள். பத்திரிகையாளர் அனைவருக்கும் வணக்கம். உலகமே வியந்து பார்க்கின்ற அளவிற்கு ஒரு உத்தம தலைவராகிய நம்முடைய மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்ற இந்த பதினோரு ஆண்டு காலத்திலே எண்ணற்ற பல நல்ல விஷயங்களை நம்முடைய தேசத்திற்கு கொடுத்திருக்கின்றார்கள். குறிப்பாக சேவை, நல்லாட்சி மற்றும் ஏழைகளின் நலனிலே அக்கறை கொண்ட இந்த ஆட்சி அனைத்து தரப்பு சாமானிய மக்களுக்கும் அனைத்து நலத்திட்டங்களும் கிடைக்க வேண்டும் என்கின்ற என்கின்ற இந்த அற்புதமான எண்ணத்தை மாத்திரமே கொண்டு சேர்த்திருக்கின்றது. அவருக்கு பிரதமராக வந்த உடனே அவர் சொன்னார், நான் வந்து பாரத தேசத்தினுடைய பிரதமராக வரவில்லை, இந்த நாட்டினுடைய ஏழை தாயினுடைய பிள்ளையாக கடைக்கோடி மக்களினுடைய சேவகனாகத்தான் நான் வந்திருக்கிறேன் என்று வந்த உடனடியாகவே நமக்கு சொன்னார். இன்று வரைக்கும் அதை கடைபிடித்து நம்முடைய சேவகனாக இருந்து மக்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றார். இந்த பதினோரு ஆண்டு காலத்துல நம்முடைய நாட்டினுடைய பாதுகாப்பு, எல்லை பாதுகாப்பை பற்றி முதல்ல நாம சொல்லணும்.
கடந்த மாதம் நடைபெற்ற பகல்காம் தாக்குதலிலே அப்பாவி மக்களை இருபத்தி ஆறு பேரை கொன்று குவித்ததற்காக பொறுத்திருந்து சிந்தூர் ஆபரேஷன் என்கின்ற ஒரு மிகப்பெரிய தாக்குதலை பாகிஸ்தானினுடைய அத்தனை இராணுவ மையங்கள், பயங்கரவாத இராணுவ மைய பாகிஸ்தானினுடைய பயங்கரவாத மையங்கள் மீது இந்த தாக்குதலை நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் நடத்தினார்கள். அவருடைய எண்ணம் என்னவென்று சொன்னால், ஒரு சாமானிய மனிதன் கூட பாகிஸ்தானிலே உயிரிழப்பு ஏற்படக்கூடாது, பயங்கரவாதிகளை மட்டும்தான் நாம் தாக்க வேண்டும், தீவிரவாதம் எங்கிருந்தாலும் அது அடியோடு அழிக்கப்பட வேண்டும் என்பதற்காக பயங்கரவாதிகளினுடைய முகாமை குறிப்பார்த்து நேரம் பார்த்து தாக்குதல் நடத்தி மோடி கிட்ட போய் சொல்லு என்று சொன்ன இந்த பயங்கரவாதிகளுக்கு அங்கே குடும்பமாக சென்ற பெண்களினுடைய கணவனை மட்டும் குறிவைத்து கொன்று இதை மோடிட்ட போய் சொல்லுன்னு சொன்ன உடனே இந்த சிந்தூர் ஆபரேஷன், இதற்கு சிந்தூர் திலகம் என்று பெயரிட்டு பெண்களோடு நான் இருக்கின்றேன் அப்படிங்கிற ஒரு சொல்லை நமக்கு ஒரு தைரியத்தை பெண்களுக்கு கொடுத்து, இது பெண்களை பெண் கமாண்டர்களை வைத்து இந்த தாக்குதலை நடத்திய நம்முடைய பாரத பிரதமர் அவர்களுக்கு இந்த நேரத்திலே உங்கள் மூலமாக நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னைக்கு எல்லை பாதுகாப்பாக இருக்கின்றது. எந்த அச்சுறுத்தலுக்கும் நான் பயப்பட மாட்டேன். அது வளர்ந்த தேசத்திலிருந்து அமெரிக்காவிலிருந்து பயம் எங்கிட்ட கிடையாது என்று சொல்லி பெண்களினுடைய பாதுகாவலனாக, குறிப்பாக அனைத்து தரப்பிலும் இன்றைக்கு ராணுவத்துல இன்னைக்கு பெண்கள் நிரந்தரமாக பணியமர்த்தப்பட்டிருக்கின்றார்கள். முப்பத்தி மூன்று சதவிகித இடஒதுக்கீடு பார்லிமெண்ட்லையும் சட்டமன்றத்திலையும் இனி வர இருக்கின்றது. நமக்கு உள்ளாட்சிகளிலும் நமக்கு ஏற்கனவே தெரியும் ஐம்பது ஐம்பது சதவீதம் பெண்களுக்கு என்று இடஒதுக்கீடு இருக்கு. பெண்களுக்கென்று இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் ஆண்களுக்கு நிகராக அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதில் நம்முடைய மோடி அரசாங்கம் மிக தெளிவாக இருந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக ஏழைகளுக்கு சேவை செய்வதும் ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய முன்னேற்றம், அவங்க கண்ணியமாக இந்த தேசத்திலே வாழ வேண்டும் என்பதற்காக கரீப் கல்யாண் திட்டத்தின் கீழே எண்பத்தோரு கோடிக்கு மேற்பட்ட பயனாளிகளுக்கு பயனாளிகள் இலவசமாக ரேஷன் பெறுகின்றார்கள். இது கொரோனா காலகட்டத்திலே தேசம் ஒரு மிகப்பெரிய துயரமான ஒரு சூழ்நிலையில இருந்த போது ஆரம்பிக்கப்பட்ட இந்த கரீப் கல்யாண் ரேஷன் அரிசி வழங்குவது இன்றைக்கு எண்பத்தோரு கோடி மக்கள் இன்னைக்கு பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள்.
பிரதமரனுடைய வீடு கட்டும் திட்டத்துல கிட்டத்தட்ட நான்கு கோடிக்கு மேற்பட்ட வீடுகள் நமக்கு இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நீங்க ரொம்ப ஒரு மக்கள் அதிகமாக நமக்கு வீடு இருந்தாலும் அதிகமாக பெண்கள் பாதிக்கப்படக்கூடிய விஷயமாக எது இருக்கு அப்படின்னு சொன்னா குடிநீர் தான். இன்னைக்கு சிந்தூர் ஆபரேஷன்ல கூட நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பாகிஸ்தானுக்கு நம்ம சிந்து நதியை தண்ணிய நாம வந்து தடுத்து நிறுத்தியதன் காரணமா எவ்வளவு கூச்சல் எவ்வளவு பிரச்சனை வந்தது. நாம அடிப்படை தேவை அந்த குடிநீர் வந்து நமக்கு ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழே எல்லா வீடுகளுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பதினைந்து கோடிக்கும் மேற்பட்ட கிராமப்புற குடும்பங்களுக்கு குடிநீர் இணைப்பு நமக்கு வழங்கப்பட்டிருக்கின்றோம். அதே போல பிரதமரின் பாதுகாப்பு பிரதமருடைய காப்பீடு திட்டத்தின் கீழே ஐம்பத்தோரு கோடிக்கும் மேற்பட்ட மக்களுக்கு நாம் இந்த காப்பீடு திட்டத்தை கொடுத்திருக்கின்றோம். அதே போல தெருவோர வியாபாரிகளுக்கு இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், நாம இந்த பகுதியில பல பகுதிகளை நாம எழுதி வச்சிருக்கிறத பார்ப்போம். நடைபாதையை நடப்பதற்கே அப்படின்னு எழுதி வச்சிருப்பாங்க. சாலையோரத்துல இருக்கக்கூடிய ஏழை மக்கள் அன்றாடம் அவர்கள் அந்த காசை கொண்டு வந்து அன்னைக்கு அந்த பைசாவை வச்சு அதை வியாபாரம் செய்து அதுல அந்த குடும்பத்தை ஓட்டுகின்ற ஏழை குடும்பங்களுக்கு அவர் அறுபத்தி எட்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு இந்த சாலையோர வியாபாரிகளுக்கான மானிய கடன் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா விவசாயிகளை கௌரவப்படுத்துவதற்காக இன்னைக்கு நலிவடைந்து வரக்கூடிய ஒரு தொழில், தேசத்தினுடைய முதுகெலும்பாக இருக்கக்கூடியது நம்மளுடைய விவசாயம். இந்த விவசாயத்தினுடைய கஷ்டத்தை உணர்ந்து விவசாயிகள் இன்னைக்கு பட்டுக்கொண்டிருக்கக்கூடிய கஷ்டங்களை உணர்ந்து விவசாயிகளுக்கு ஆறா அறுநூறு ஆறாயிரம் ரூபாய் வந்து மானியமாக ஆண்டுதோறும் அவர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட மூன்று புள்ளி ஏழு கோடி விவசாயிகள் இதுல பயன்பெறுகின்றார்கள். தமிழகத்துல இன்னைக்கு நாம அதை பார்ப்போம் அப்படின்னு சொன்னா முப்பத்தெட்டு லட்சம் விவசாயிகள் இது வரைக்கும் நம்ம பயன்பெற்றுக் கொண்டிருந்தார்கள். ஆனா இந்த இருபத்தோரு லட்சமாக குறைக்கப்பட்டிருக்கு. நம்முடைய மாநில அரசாங்கம் இதற்கான சரியான சர்வே எடுத்து பயனாளிகளை கண்டறிந்து அவர்களுக்கு மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய பணத்தை கூட கொடுப்பதற்கு இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம் அதற்கான முயற்சிகளை எடுக்கவில்லை என்பதுதான் வருத்தமான ஒன்று. முப்பத்தெட்டுல இருந்து இருபத்தோரு லட்சமாக குறைக்கப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட பதினே பதினேழு லட்சம் விவசாயிகள் வந்து இதுல குறைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பது வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயமாக இன்றைக்கு நாங்கள் இங்கே பதிவு செய்கின்றோம். அதே போல பிரதமருடைய பயிர் காப்பீடு இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இது கால சூழ்நிலை நம்ம முந்தி மாதிரி கிடையாது. நினைச்சறியாம மழை பெய்யுது, நினைச்சறியாம காத்து அடிக்குது, வெயில், இதெல்லாம் நம்மளுடைய கா பருவநிலை மாற்றம், குளோபல் வார்மிங் சொல்லக்கூடிய இந்த பருவநிலை மாற்றத்துல விவசாயிகளுடைய பயிர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக அவர்கள் நல்லா அறுத்து களத்துல போட்டிருந்து அதுக்கு அவர்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டால் கூட அதற்கு கூட பயிர் காப்பீடு கொடுத்து கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி எழுபத்தைந்து லட்சம் கோடிக்கு மேல காப்பீட்டு கோரிக்கைகள் வந்து நம்ம நம்ம கொடுத்திருக்கின்றோம், ஏற்கப்பட்டிருக்கு. விவசாய பூமியாக இருக்கக்கூடிய நம்முடைய விவசாய தேசம் நம்மளுடைய அனைத்து தரப்பு மக்களும் இன்னைக்கு நமக்கு தேவை உணவு, உடை, இருப்பிடம். இந்த உணவு இருப்பிடம் கொடுக்கப்பட்டிருக்கின்றோம். அதே போல அவர்களுக்கு உணவு வேணும் அப்படின்னு சொன்னா விவசாயம் பாது பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் இதற்கான ஊக்கத்தொகையை கொடுப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், நடுத்தர வர்க்கத்தினுடைய வாழ்க்கையை வந்து எளிதாக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பட்ஜெட்ல பன்னெண்டு புள்ளி எழுபத்தைந்து லட்சம் வரை இருக்கக்கூடிய வருமானம் இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து நாம வந்து வருமான வரி விலக்கு கொடுத்திருக்கின்றோம். நாற்பத்தெட்டு கோடிக்கு மேற்பட்ட தனிநபர்களுக்கு ஆறு புள்ளி ஐந்து கோடி வர்த்தகர்களுக்கு பயனளிக்கும் வரையில இந்த யூபிஐ வந்து நாம கொடுத்திருக்கிறோம். பிரதமரினுடைய சூரிய சக்தி திட்டத்தின் கீழ் முன்னூறு யூனிட் இலவச மின்சாரம் நாம வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் மின்மயமாக்கி கொடுத்திருக்கின்றோம். முத்ரா கடன் திட்டத்துல வந்து முப்பத்தி ரெண்டு லட்சம் கோடி மதிப்புள்ள ஐம்பத்தி ரெண்டு கோடி கணக்குகள் தொடங்கப்பட்டு அவர்களுக்கு கடன் வழங்கப்பட்டிருக்கின்றது. இப்படி நடுத்தர வர்க்கமும் பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காக நாம இதை கொடுத்திருக்கின்றோம். குறிப்பா இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா நம்மளுடைய நாட்டுல இளைய தலைமுறைகள் இருக்கக்கூடிய நம்முடைய பாரத தேசத்துல இந்தியாவினுடைய வருங்கால தலைமுறைகள் அவர்களுக்கு அதிகாரம் அளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தேசிய கல்விக் கொள்கை இருபது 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 இந்தியாவின் கல்வி முறையை உலகத்தரம் வாய்ந்த கல்வியாக மாற்றுவதற்கு இரண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் இந்த இடைப்பட்ட காலத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பதினைந்து எய்ம்ஸ் மருத்துவமனைகள் இந்த தேசத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று மருத்துவ இடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றோம். ஏழு ஐஐடிக்கள் வந்து நம்ம கொடுத்திருக்கின்றோம். எட்டு ஐஐஎம்கள் மற்றும் நானூத்தி தொண்ணூறு பல்கலைக்கழகங்கள் புதிதாக நாம கொடுத்திருக்கின்றோம். பிரதமரினுடைய ஸ்ரீ திட்டத்தின் கீழ் பதினாலாயிரத்தி ஐநூறு பள்ளிகள் நவீனமயமாக்கப்பட்டிருக்கின்றது. அதுல தமிழ்நாட்டும் பயன்பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். ஸ்டார்ட் அப் இந்தியா அதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஆறு லட்சத்திற்கு மேற்பட்ட மேற்பட்ட பதினேழு புள்ளி ஆறு லட்சம் நிறுவனங்கள் நாம வந்து துவங்கி இருக்கின்றோம். ஒரு லட்சத்தி ஒன்று புள்ளி ஆறு லட்சத்திற்கு மேற்பட்ட நிறுவனங்கள்ல பதினேழு புள்ளி ஆறு லட்சம் வேலை வாய்ப்புகளை நாம கொடுத்திருக்கின்றோம். இதை போல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு கொரோனாக்கு அப்புறம் நாம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நிறைய நோய்களால நம்ம பாதிக்கப்படுகின்றோம். பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து தெரியாம அவர்களுக்கு நோய் நொடிகள் வருது வருது. அதை நாம பாதுகாக்கணும், அந்த குடும்பங்களை நாம பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் மலிவு விலை மருந்தகங்கள் துவக்கப்பட்டு இன்றைக்கு அது ஏழை மக்கள் பயன்பெறக்கூடிய வகையில மலிவு விலை மருந்தகங்கள் இருக்கு. பிரதமரினுடைய காப்பீடு திட்டம் அது இருக்கு. குறிப்பா எழுபது வயதுக்கு மேல இருக்கக்கூடிய மூத்த குடிமக்களுக்கு ஆயுஷ்மான் பாரத் என்கிற திட்டத்தின் கீழே அவர்களுக்கு நாம காப்பீடு கொடுக்கின்றோம். இதுல ஒரு மிக வருத்தமான விஷயம், தமிழ்நாட்டை பொறுத்த மாத்திரத்துல இந்த ஆயுஷ்மான் பாரத் கார்டு, நாம இந்த திட்டத்தை, அந்த கார்டை நாம கொண்டு போனா தமிழ்நாட்டுல எந்த மருத்துவமனையிலும் இதற்கான சிகிச்சை அளிக்கப்படுறதில்லை. ஸ்டிக்கர் ஒட்டியே பழக்கப்பட்ட திமுக அரசாங்கம் முதலமைச்சரினுடைய காப்பீடு, இந்த கலைஞர் காப்பீடு நீங்க கொண்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு இந்த காப்பீடு திட்டம் இதுல வந்து பயன்பெற முடியும்னு சொல்லி நோயால் பாதிக்கப்பட்ட மக்களை விரட்டி அடிப்பதை தமிழ்நாட்டுல நாம பார்க்கிறோம். இந்த கார்டை வந்து அவங்க வந்து உபயோகப்படுத்துறது இல்லை. அதனால சாமானிய தமிழ்நாட்டு மக்களுக்கு கோரிக்கை என்னன்னா, டபுள் இன்ஜின் சர்க்கார் தான் நமக்கு வேணும். தமிழ்நாட்டிலையும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி வந்தா மட்டும்தான் மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய நல்ல திட்டம், எல்லா திட்டங்களும் நல்ல திட்டம், அந்த ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க. இன்னைக்கு பெண்களுக்கு கூட நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா மகப்பேறு விடுமுறை விடுப்பு வந்து பன்னிரெண்டு மாதங்கள் கொடுக்கப்பட்டு பெண்களுக்கான கர்ப்பிணி பெண்களுக்கு போஷன் அபியான் திட்டத்தின் கீழே அவர்களுக்கான ஆரோக்கிய உணவுகள் கொடுக்கப்பட்டு அங்கன்வாடியில படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அவ அந்த குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து உணவுகள் கொடுக்கப்பட்டு இதெல்லாம் மத்திய அரசாங்கம் ஆரம்ப சுகாதார மையத்தின் மூலமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா இதெல்லாம் தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு திட்ட விஷயத்தை தான் இன்றைய தமிழ்நாட்டு அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. இந்திர தனுஷ் திட்டத்தின் கீழே தடுப்பூசிகள் இலவசமாக அங்கன்வாடி மையங்கள்ல குழந்தைகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் நாம பார்க்கின்ற பொழுது மத்திய மோடியினுடைய அரசாங்கம் ஏழை எளிய மக்களினுடைய அரசாங்கமாக அனைத்து தரப்பு மக்களுக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்கின்ற திட்டத்தின் கீழே இன்னைக்கு நான் சிந்தூர் ஆபரேஷன் நடவடிக்கை சொல்லும் போது இதை ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த தேசம் பாதுகாப்பான தேசமாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஆர்டிகல் த்ரீ செவன்டியை நீக்கி காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை ஒரே நாடு அப்படிங்கக்கூடிய விஷயத்தை அதுல ஆர்டிகல் த்ரீ செவன்டியை நீக்கினா ரத்த ஆறு ஓடும் எல்லாம் சொன்ன இடத்துல ஒரு அசம்பாவிதம் கூட இந்த தேசத்துல நடைபெறாமல் இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டியை நீக்கியது நம்முடைய பாரத பிரதமர் என்பதை நாம இந்த நேரத்துல நாம சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றோம். அதே போல புதிய தொழில் தொடங்குபவர்களுக்கு வங்கியில லோனாக இருக்கட்டும், இந்த தேசம் வல்லரசா வல்லரசை நோக்கி பயணத்துல எந்த நாடும் நம்மை மதிக்காத நேரத்துல இன்றைக்கு நம்முடைய பாரத தேசம் இந்த பதினோரு ஆண்டுகளுக்கு உள்ளாக நாம எட்டி இருப்பது பொருளாதாரத்துல நான்காவது இடத்துல நாம வந்திருக்கின்றோம். உலக பொருளாதாரத்துல நாம இன்னைக்கு சிங்கப்பூரை கூட பின்னுக்கு தள்ளிவிட்டு இன்றைக்கு தேசம் நம்மளுடைய நாடு நான்காவது இடத்துல பொருளாதாரத்துல நாம முன்னேறி இருக்கின்றோம். ஒவ்வொரு விஷயமாக நாம சொல்ல முடியும். உள்கட்டமைப்பு விஷயமாக இருக்கட்டும், இன்னைக்கு நாம எத்தனையோ இன்னல்களுக்கு மத்தியில கூட நாம நம்முடைய தேசம் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம நாட்டிலேயே ராணுவ தளவாடங்கள் அமைத்து நாமளே மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழே ராணுவ பொருட்களை நாமளே உற்பத்தி பண்ணுகின்றோம். அது சிந்தூர் ஆபரேஷன்ல கூட இன்னைக்கு நான் பல யுக்திகளை நம்ம நாட்டுல தயாரித்த ராணுவ பொருட்களை கொண்டு நாம் இன்னைக்கு அதை கையாண்டிருக்கோங்கிறது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயமாக இந்த இடத்துல நாம சொல்ல முடியும். இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா வந்தே பாரத் ட்ரெயினாக இருக்கட்டும், விமான நிலையங்களாக இருக்கட்டும், இன்னைக்கு ஷனாப் நம்மளுடைய காஷ்மீர்ல இன்னைக்கு நம்மளுடைய கடந்த வாரம் நம்முடைய மோடி ஐயா தொடங்கி வைத்த அந்த ரயில் பா பாதை பாலம் அங்கே ரயில விட்டுருக்கிறோம். சாத்தியம் இல்லைங்கிற இடத்துல கூட சாத்தியப்படுத்த முடியும் அப்படிங்கக்கூடிய ரயில் பாதை ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய பாம்பன் பாலம் அதை நம்ம புனரமைத்து நமது நம்ம நாட்டுக்கு அர்ப்பணித்ததாக இருக்கட்டும். குறிப்பா விமான நிலையம் அப்படின்னு சொல்லும் போது நான் தூத்துக்குடி மாவட்டத்தில இருந்து இந்த பிரஸ் மீட்டை கொடுக்கறதுனால இன்னைக்கு தூத்துக்குடி விமான நிலையம் கூட சீராக புனரமைக்கப்பட்டு திறப்பு விழாவை நோக்கி இந்த பயணம் பணிகளானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதையும் நாம சொல்லணும். இது மத்திய அரசாங்கம் கொடுத்த நிதியிலிருந்து நாம இது வந்து யாரும் இதற்கான உரிமையை கொண்டாட முடியாது. இந்த தூத்துக்குடி விமான நிலையம் புதுப்பித்த என்னோட வேலை விரிவாக்கம் நடக்குது அப்படின்னு சொன்னா அதற்கான நிதியையும் கொடுத்தது நம்முடைய மத்திய அரசாங்கம் என்பதையும் இந்த நேரத்துல நான் வந்து உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும் விளைகின்றேன். நூத்தி முப்பத்தி ஆறு உலகத்தரம் வாய்ந்த வந்த முடியாத அளவிற்கு ரொம்ப தொழில்நுட்பம் ஒரு மிகப்பெரிய சகாப்தமாக இது வரைக்கும் நம்ம ஒரு ஆங்கிலேயன் இந்த நாட்டை விட்டு போனோம் அப்படின்னு சொன்னா ஒரு குண்டூசி கூட இந்த நாட்டுல தயாரிக்க முடியாது அப்படின்னு சொன்ன இடத்துல ஒரு இன்னைக்கு அவங்க சொன்னாங்க, ஆங்கிலேய நாட்டை விட்டு போயிட்டாங்கன்னா இந்தியாவில ஒரு குண்டூசி கூட தயாரிக்க முடியாது அப்படின்னு சொன்ன இதுல இந்தியா ஒரே பயணத்துல நூத்தி நான்கு செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்தி நாட்டிலே முதல் தனியார் ராக்கெட்டான விக்ரம் எஸ் இன் வெற்றி வெற்றியை பாரத தேசத்தினுடைய பெருமையாக நாம பார்க்க வேண்டும். இதே போல நிறைய விஷயங்கள் சொல்லலாம். அதே போல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், நம்முடைய பாரத தேசம் என்பது ஒரு கலாச்சார பூமி, பண்பாடு நிறைந்த பூமி. நாம வந்து ஒரு கலாச்சாரத்தை பின்பற்றி நாம வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படி நாம அயோத்தியில உள்ள பிரம்மாண்டமான காசி விஸ்வநாதனுடைய வழித்தடம் மற்றும் உஜ்ஜயினியில் உள்ள மகாகால் லோகு உள்ளிட்ட முக்கிய கலாச்சார தலங்கள் மேம்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதே போல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா வக்பு திருத்த சட்டம் நாம கொண்டு வந்திருக்கின்றோம்.
வெளிநாடுகளுக்கு கடத்தப்பட்ட எத்தனையோ ஆயிரம் சிலைகளை இன்னைக்கு நாம மீட்டு கொண்டு வந்திருக்கின்றோம். இதெல்லாம் நம்மளுடைய சுற்றுச்சூழலினுடைய வளர்ச்சி, நம்ம சுற்றுப்புறத்தை பாதுகாப்பதற்காக நம்மளுடைய மோடி ஐயா வந்த நாள்ல இருந்து சொல்லுகின்றார். இந்த தேசம் என்பது வந்து சுற்றுச்சூழலினுடைய பாதுகாப்பாக இருக்கணுங்கிறதுக்காக அம்மா பேரிலே ஒரு மரம் சுற்றுச்சூழல் தினத்தன்று அவர் சொல்லுவார், என்றைக்கும் உள்ளே மாக்கே நாப்பே ஏக் பேடு, அம்மாவினுடைய பேர்ல தாயின் பேரில் ஒரு தரு, தமிழ்ல நம்ம சொல்றோம் தாயின் பேரில் ஒரு தரு, இந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. நம்மளுடைய சுகாதார ஆர்வ ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்கள் கூட நீங்க பாத்தீங்கன்னா இந்த தாயின் பேரிலே ஒரு தருவை நடுவதை நாம பார்க்கின்றோம். ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதற்காக நம்மளுடைய ஜூன் வரக்கூடிய ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதியை சர்வதேச யோகா தினமாக கொண்டாடக்கூடியதை நாம பார்க்கின்றோம். ஒவ்வொரு சாமானிய மனிதனுடைய வாழ்க்கையும் அது வந்து நீங்க கல்வியாக இருக்கட்டும், ஆரோக்கியமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், மருத்துவமாக இருக்கட்டும், பெண்களினுடைய முன்னேற்றமாக இருக்கட்டும், இளைஞர்களினுடைய முன்னேற்றமாக இருக்கட்டும், சுற்றுப்புற சூழலாக இருக்கட்டும், நீங்க அதே போல பாத்தீங்கன்னா உள்கட்டமைப்பு வசதிகளாக இருக்கட்டும், இந்த தேசம் உலகத்தரம் வாய்ந்த ஒரு நாடாக அனைத்து மக்களுக்கும் அனைத்தும் கிடைக்கக்கூடிய வகையில தேசம், பாரத தேசம் பதினோரு ஆண்டுகளிலே வீறுநடை போட்டுக் கொண்டிருக்கின்றது. மரியாதைக்குரிய மோடி ஐயாவினுடைய இந்த பதினோரு ஆண்டுகால ஆட்சியிலே அனைத்து தரப்பு மக்களுக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்கின்ற உலக தரத்தோடு போட்டி போட்டுக் கொண்டு இந்த தேசம் என்ன சொல்ல போகின்றது, மோடி ஐயா வாயிலிருந்து என்ன வரப்போகின்றது, உலக நாடுகள்ல போர் நடந்தால் கூட மோடி ஐயா என்ன சொல்ல போகின்றார், அவர் கூட வந்து சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினால் நன்றாக இருக்கும் என்று சொல்லுகின்ற அளவிற்கு இந்த தேசம் இன்றைக்கு ஒரு ஒரு மரியாதைக்குரிய ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னு சொன்னா அது இந்த பதினோரு ஆண்டுகளிலே நம்முடைய மோடி ஐயா வந்ததுக்கு பின்பாக என்பதை நாம இந்த நேரத்தில் நாங்கள் உரக்க சொல்லுகின்றோம், அனைவருக்கும் சொல்லுகின்றோம். இந்த பதினோரு ஆண்டுகளிலே இந்த தேசம் சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலனிலே அக்கறை கொண்டு நடந்து கொண்டிருப்பது என்பதை உங்கள் மத்தியிலே சொல்லுவதிலே எங்களுக்கு பெருமையாக நினைக்கின்றோம். பதினோரு ஆண்டு காலம் ஒரு உன்னதமான காலமாக, மைல்கல், இந்தியாவுக்கு ஒரு மைல்கல்லாக ஒரு நல்ல பிரதமரை நாம் பெற்றிருக்கின்றோம் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நீங்க பிரதமர் திட்டத்துல ஐம்பது சதவீதம் மத்திய அரசு கொடுக்குது அப்படின்னு சொல்லி நேற்று சேலம் முதல் சிஎம் வந்து படையப்பா வசனத்தை பேசி
அவர் வந்து மோடி ஐயா கொடுக்கக்கூடிய எல்லா திட்டத்தையும் ஸ்டிக்கர் ஒட்டுறதை நீங்க பாப்பீங்க. இன்னைக்கு விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தின் கீழே அனைத்து தரப்பு தொழில் செய்யக்கூடிய பல பதிமூன்று பதினு ஒரு முப்பது வகையான தொழில் தொடங்குவதற்கு ஒரு லட்சம் ரூபாய் நாம நிதி ஒதுக்கீடு கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது இன்னைக்கு அதை கலைஞரின் கைவினை திட்டமாக கொண்டு போய் இவங்களையும் செய்ய விடாம அவங்களையும் செய்ய விடாம இன்னைக்கு பாரத பிரதமரினுடைய ஆயுஷ்மான் பாரத் திட்டம் இதை முதல்வரினுடைய மக்கள் மருந்தகம் கொண்டு போய் அங்கேயும் இல்லாம இங்கேயும் இல்லாம மக்களை ஒரு திரிசங்கு சொர்க்கமான ஒரு நிலையில தான் இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசாங்கம் மாற்றி இருக்கு என்பதை நாங்க சொல்ல வேண்டியதுல உங்களுக்கே தெரியும். மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய நிதி எல்லாத்தையுமே அவங்க நம்மள நம்முடைய ஆஹ் பாரத பிரதமரினுடைய வீடு கட்டும் திட்டம் இன்னைக்கு கலைஞரினுடைய பசுமை வீடா கலைஞரினுடைய கனவு இல்லமாக கலைஞருடைய கனவு இல்லமாக போறதை நாம பார்க்கின்றோம். எல்லாம் ஸ்டிக்கர் ஓட்டுறவங்க வாயிருக்கு எல்லாம் சொல்லுவாங்க அவங்க. ஆமா
நீங்க வந்து மத்தியிலையும் மாநிலத்திலையும் ஒரே ஆட்சி இருந்தால் தான் எல்லாம் செய்ய முடியும்.
ஆமா
இப்போ தமிழ்நாட்டுல ஏடிஎம்கே அது எப்படி சாத்தியமாகும்?
இல்ல மத்திய அதாவது இன்னைக்கு வந்து அமித்ஷா அவர்கள் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய வந்து கூட்டணி வார்த்தைகள் பேசி எடுத்து முடிச்சு வச்சுட்டு போயிருக்கிறாங்க. இந்த கூட்டணி அதிமுக ஆட்சியை பத்தி பேசுவதற்கான ஒரு இடம் அல்ல இது. தமிழ்நாட்டினுடைய திமுக ஆட்சி அகன்று போனாலே மத்திய அரசாங்கம் கிடைக்கக்கூடிய எல்லா நல்ல திட்டங்களும் கட்டாயமாக மக்கள் மத்தியில வந்து சேரும் என்பதை எங்களுடைய விஷயம்.
ரைட் டு எஜுகேஷன்ல வந்து அந்த அந்த நிதியை வந்து மத்திய அரசு நிறுத்தி வைக்கிறது வந்து சரியான கோர்ட்டே இப்போ கொடுக்க சொல்லியிருக்கு. ஆர்டிஇல
என்ன இதுல புரியல?
ஆர்டிஇல மத்திய அரசு நிதி கொடுக்காதனால தான் வந்து இந்த ஆர்டிஇ ரைட் எஜுகேஷன் இருக்கு.
ஹம்
டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து
ஆமா ஆமா
தனியார் பள்ளிகள்ல இட ஒதுக்கீடு இட ஒதுக்கீடு வந்து மத்திய அரசு நிதி ஒதுக்கீடு
ஏழை மாணவர் தனியார் பள்ளிகளில் ஏழை மாணவர்களுக்கு எழுபத்தஞ்சு சதவீத இடஒதுக்கீடு ஆர்டிஇ.
இல்ல இது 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 வரைக்கும் இது வரைக்கும் மத்திய அரசாங்கம் கொடுத்த பணத்துல அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துல நடந்த பெண் குழந்தைகளுக்கு பாலியல் வன்கொடுமை நடந்ததுல சிசிடிவி கேமராக்கு அதுக்குன்னே கொடுத்த பணங்கள்ல தமிழ்நாட்டு அரசாங்கம் செலவு பண்ணல. இன்னைக்கும் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பள்ளிகள், அரசாங்க பள்ளிகள் இருக்குல்ல, இதெல்லாம் ஒரு நல்ல கட்டமைப்பு வசதியோட இருக்கா? அவங்க பண்ற அவங்க பண்றாங்களா? இன்னைக்கும் கழிவறை வசதி இல்லாத பள்ளிக்கூடங்கள், தண்ணி வசதி இல்லாத பள்ளிக்கூடங்கள், வந்து கூரையெல்லாம் நல்லா இல்லாத பள்ளிக்கூடங்கள் எத்தனை இருக்கு? முதல்ல அதெல்லாம் அவங்க சரி பண்ணட்டும். அதுக்கப்புறம் மத்திய அரசாங்கத்தினுடைய கேள்விக்கு அவங்க அது அதுக்கான இதுக்கு அவங்க வரட்டும். தமிழ்நாட்டுல எத்தனை பள்ளிகள் இன்னைக்கு அப்படி இருக்கு? எத்தனை பள்ளிகள் இருக்கு? இன்னைக்கு பாதுகாப்பே இல்லாத ஒரு சூழ்நிலையில எத்தனை பள்ளிக்கூடங்கள் இருக்கு?
ஏன் நிப்பாட்டிருக்கீங்க? கோர்ட்டு கூட கொடுத்துருக்கீங்க.
நீங்க நீங்க மத்திய அரசாங்கம் கொடுத்த பணத்தை செலவு பண்ணாமலே திருப்பி அனுப்பியிருக்கீங்க. அதுக்கு தமிழ்நாட்டு அரசாங்கம் பதில் சொல்லட்டும். அதையும் கொடுப்பீங்க, அதையும் கொடுங்க. அதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு அவங்க தன்னால கொடுப்பாங்க மேல இருந்து.
ஆர்டர் கொடுக்கலக்கா, கன்சிடர் தான் பண்ண சொல்லியிருக்காங்க.
ஆஹ் ஆர்டர் கொடுக்கல, கன்சிடர் தான் பண்ண சொல்லியிருக்கு கோர்ட் வந்து. இதுக்கான பரிந்துரை இல்ல, கன்சிடர் தான் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா மத்திய அரசாங்கம் உள்கட்டமைப்பு வசதிக்குன்னு கொடுத்த பணங்களை எல்லாம் செலவு பண்ணாம திருப்பி அனுப்பிற அவலம் தமிழ்நாட்டுல மட்டும்தான் நடக்கும்.
தமிழக இப்போ வந்து இப்போ இரண்டு நாட்களுக்கு முன்னாடி கூட ஒரு ஹாஸ்டல்ல ஒரு மாணவி வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க.
இதுக்கு இது இதுக்கான இது இதுக்கு ஒரே ஒரு பதில் தாங்க. யார் அந்த சார் அப்படிங்க கூடிய பதில் தெரியலைன்னா இந்த மாதிரியான பாலியல் துன்புறுத்தல்கள் பெண் சமுதாயத்துக்கு தொடரும், பெண் சமுதாயத்திற்கு தொடரும். நீங்க எவ்வளவு ஆர்ப்பாட்டம், எத்தனையோ எத்தனை பாதிக்கப்பட்டவர்களோ இல்ல இந்த சமூக ஆர்வலர்களோ எல்லாரும் இறங்கி நீங்க எவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ணினாலும் உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சு நீங்க தண்டனை கொடுக்காத வரை இந்த பாலியல் குற்றங்களானது தொடரும். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த பகுதியினுடைய எம்எல்ஏயாக இருக்கக்கூடிய சமூக தல சமூக நலத்துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய கீதா ஜீவன் நேற்றுக்கு சொல்றாங்க, பதினைந்து ஆண்டுகள் வார்டனாக இருக்கக்கூடியவர் மேல இப்படி ஒரு குற்றச்சாட்டு வச்சா அதை நாங்க வந்து யோசிக்கணும். இது நல்லா இருக்குதுங்களா? பதினைந்து ஆண்டுகள் வார்டனா இருக்கட்டுமே, அவன் பதினைஞ்சு நிமிஷத்துல ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கையை சீரழிச்சுட்டு போயிட்டாரு, எதுக்கு எங்க அம்மா என்ன பதில் சொல்ல போறாங்க? அவன் பதினைந்து ஆண்டுகள் இருக்கட்டும், இருபத்தைந்து ஆண்டுகள் வார்டனா இருந்துட்டு போட்டும். பதினைந்து ஆண்டுகள் வார்டனா ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு பதிமூன்று வயது சிறுமிக்கு நடந்த பாலியல், அந்த பெண்ணினுடைய பெண் குழந்தையினுடைய என்னமே வாழ்க்கையில ஆறு ஒரு பிஞ்சு பூ, அந்த குழந்தை முட்டை ஒடிச்சு காலை ஒடிச்சு அந்த குழந்தைய வந்து பாழாக்கியிருக்கான். அதற்கான சொல்யூஷன் தேடாம பதினைந்து ஆண்டுகள் வார்டனாக இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து நான் குற்றம் சொன்ன உடனே திருப்பி அவங்க பேசிய அவங்க வந்து பேசிய பேச்சு வந்து ஏற்புடையதே கிடையாது. யாராக எத்தனை வருடமாக இருக்கட்டும், எத்தனை வருடமாக இருக்கட்டும், இப்ப ஒரு வருஷத்துல போய் ஒருத்தன் போய் ஒரு இடத்துல போய் தப்பு பண்ணினா அவங்க சரின்னு சொல்லுவாங்களா? அதுக்கு கரெக்ட்னு சொல்லுவாங்களா? பதினைந்து வருடம் இதெல்லாம் ஒரு சமூக நலத்துறையினுடைய அமைச்சர் அவங்க வந்து ஒரு பெண் குழந்தையை தொடர்ந்து தமிழ்நாட்டுல பாதிக்கப்பட்டு வராங்க. இது இன்னைக்கு நேற்றுக்கு நடந்தது இல்ல, தொடர்ந்து பாதிக்கப்பட்டுட்டு வரக்கூடிய நேரத்துல அதற்கான ஒரு தண்டனைகள் இரும்பு கரம் கொண்டு அவங்க கட்சியை சார்ந்தவர்களே செய்தா செய்தாலும் கூட அதை இரும்பு கரம் கொண்டு அடக்குவதுதான் ஒரு முதலமைச்சரினுடைய வேலையை தவிர அதற்கான தவறுக்கு நியாயப்படுத்துறது அவங்களுடைய வேலையாக இருக்கக்கூடாது. ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு அவங்க எப்படி பேசுறாங்க அப்படின்னு தெரியல. வன்மையான கண்டனங்களை அவங்களுக்கு நான் வந்து ஒரு மகளிர் அணியினுடைய மாநில தலைவரா கீதா ஜீவன் அவர்களுக்கு இந்த நேரத்துல நான் வன்மையான கண்டனங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.